மறுநாள் வந்த டாக்டருக்கும் செவிலியருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சி காத்து இருந்ததுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இறந்த நிலையில இருந்த நம்ம சற்குரு மூட்டை சுவாமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எழுந்து உட்கார்ந்து இருந்தாரு. அவர் உடம்புல எந்த ஒரு காயமும் இல்ல, அவர் ட்ரெஸ்ல இருந்த ரத்தமும் இல்ல. உண்மையை சொல்லணும்னா அவர் ட்ரெஸ்ஸே மாறி இருந்தது. பச்சை கலர் வேஷ்டி, பச்சை கலர் சட்டை, பச்சை கலர் தலைப்பாக்கு கட்டியிருந்தாரு. எழுந்து உட்கார்ந்தவரு வந்த மருத்துவர்கிட்ட, யார் என்னை இங்க கூட்டிட்டு வந்து விட்டது, நான் ரோட்ல எல்லாம் போயிட்டு இருந்தேன் அப்படின்னு அவங்கள திட்டிட்டு அங்க இருந்து வெளியே போயிடுறாங்க. டாக்டருக்கும் நர்ஸுக்கும் என்ன சொல்றதுன்னே தெரியல. எப்படி இது வந்து இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியத்திலே பார்த்துட்டு இருந்தாங்க. பிணவரையில இருந்து வெளியே வந்த மூட்டை சுவாமி அவர்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டா பழனி மலையை பார்த்து, அவர் வந்து போகரை வந்து அன்பா வந்து பெரியவரேன்னு அழைக்கிறது வழக்கம். சோ அவரை பார்த்து பெரியவரே சௌக்கியமா அப்படின்னு கேட்டுட்டு, இன்னில இருந்து நீங்க சொன்ன வேலையை இந்த பழனிசாமின்னு தன்னைத்தானே வந்து அவர் சொல்லிக்கிறார், நான் ஆரம்பிக்க போறேன், நீங்க சொன்ன வேலையை நான் ஆரம்பிக்க போறேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பும் போது அங்க இருக்க மக்கள்லாம் வந்து அவரை கையெடுத்து கும்பிட்டாங்க. சோ அவங்களெல்லாம் பார்த்துட்டு போய் போய் பொழப்பு பாருங்க அப்படின்னு திட்டிட்டு அவர் அங்க இருந்து ஸ்ட்ரெயிட்டா பழனிக்கு போய் பழனியை சுத்தி வந்தாரு. ஆனா இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இவரை அடிச்சு துன்புறுத்தினவங்க என்ன ஆனாங்க, எங்க போனாங்கிறது சாமிக்கே வெளிச்சங்க. இப்படிதான் மூட்டை சுவாமி அவர்கள் கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்களா மாறினாங்க. இவரு மறுஜென்மம் அடைஞ்சதுல இருந்தே இவருடைய வாழ்நாள் முடியிற வரைக்கும் பழனிக்கு போய் பழனியை சுத்தி வர்றதையே வழக்கமா வச்சிருக்காருங்க. இவருடைய அருளும் இவருடைய புகழும் நிறைய மக்களுக்கு தெரிய வந்தது. சோ நாள் போக போக இவரை தேடி வர மக்கள் வந்து அதிகமாயிட்டாங்க. இவர் வந்து பல இடங்கள்ல வந்து காட்சி அளிப்பாராங்க. கனகம்பட்டியில இருப்பாரு, அங்கேயே பக்கத்துல இருக்க இடும்பன் மலையில இருப்பாரு. இப்படி இடும்பன் மலைக்கு வந்து தன்னை பார்க்க வர பக்தர்கள் கிட்ட சொல்லுவாராம், என்ன பார்க்க வர்றதை விட ஃபர்ஸ்ட் போய் பெரியவரை பாருங்க, கோமாண்டிய பாருங்கன்னு வாங்கறான். ஆனா அங்க இருக்க மக்களுக்கு இவர் யார சொல்றாரு என்ன சொல்றாருன்னே புரியாதான். போகர் சித்தரை தான் ரொம்ப ஆசையா அன்பா பெரியவரேன்னு அழைக்கிறது வழக்கமா. கோமாண்டின்னு சொல்றது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம முருகரை தான் கோமாண்டின்னு ரொம்ப அன்பா வந்து அழைப்பாராம். சோ இவங்களதான் நீங்க போய் ஃபர்ஸ்ட் பாருங்க அப்படின்னு தன்னை தேடி வர பக்தர்களுக்கு வந்து சொல்லுவாங்களாம். அதை தாண்டி இவரு எங்க போவாரு, எப்படி போவாரு, எங்க இருப்பாருன்னே தெரியாதான். நிறைய மக்கள் வந்து அவரை பார்க்க வரும்போது தன்னை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு திடீர்னு அவங்க கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறது வழக்கமா வச்சிருந்தாராம். சித்துக்களும் இவருடைய புகழும் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சிருக்கு. சோ இவரை பத்தி நிறைய மக்கள் வந்து தெரிஞ்சிருக்காங்க. சோ தெரிய தெரிய இவரை தேடி வர கூட்டமும் அதிகரிச்சிருக்கு. ஜீவ சமாதி அடைஞ்ச பிறகுமே இவரை தேடி வர மக்கள் வந்து இவர்கிட்ட ஆசி பெற்று அவரோட அருளும் பெற்று சந்தோஷமா வாழ்றாங்க. இன்னைக்கு கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்கள் வந்து பலருக்கும் தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய கடவுளாவே இருக்கிறார். தன்னை தேடி வர மக்கள் வந்து யாரு எதை செஞ்சா அவங்க கிட்ட இருக்க பாவத்தை நீக்க முடியும் அப்படிங்கறது வந்து சுவாமிகளுக்கு ரொம்பவே நல்லா தெரியுங்க. அவரோட கையில எப்பவுமே வந்து ஒரு மூட்டையை சுமந்துட்டு இருப்பாரு. அது நார்மலான மூட்டையே கிடையாது. அது வந்து மக்களுடைய பாவ மூட்டையை தானே சுமந்துட்டு இருந்தாரு. அதை வந்து அவ்வளோ சீக்கிரமா வேற யாராலையும் தூக்கிடவே முடியாதுங்க. அது அவ்வளோ வெயிட்டா இருக்கும். அது அவர் ஒருத்தரால மட்டும்தான் தூக்க முடியும்.